Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்று விரதமிருந்து நீ என்னிடம் வேண்டிய உன்னுடைய நியாயமான சுயநலமற்ற வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். தங்கமே, இன்று உனது ஆராதனையால் என்னுடைய உள்ளம் மகிழ்ந்து என்னுடைய பரிபூர்ண அருளை உனக்கு நான் வழங்கி இருக்கின்றேன். இந்த அம்மனின் அருள் என்னுடைய பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயமாக பூர்த்தி செய்துவிடும். அதற்கு நீ இடைவிடாமல் பிரார்த்தனையை மேற்கொண்டு ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாது அந்த பிரார்த்தனையினை உன் அம்மா நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கையும் உனக்கு இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு பொறுமையும் சேர்ந்தே இருந்தால் எல்லாம் நல்ல விதமாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, மனதாலும் உடலாலும் ஏற்படும் காயங்கள் வலிகள் நிறைந்துதான் இருக்கும். ஆனால் அது கொடுக்கும் அனுபவங்கள் வாழ்க்கையில் பல வழிகளை வகுத்து கொடுக்கக்கூடியது. குழந்தையே, நேர்மறையாக சிந்தித்து செயல்படும் பொழுது இந்த நிலையும் மாறிவிடும். இந்த உலகிலுள்ள அனைத்து ஆத்மாக்களும் உடலை மட்டும் பலப்படுத்துவதால் எந்தவித பயனும் இருக்க போவதில்லை. உன்னுடைய ஆன்மாவையும் தெய்வீக தன்மையையும் பலப்படுத்தும் பொழுது இந்த பிரபஞ்சம் நல்ல முறையில் வாழ வழி நடத்தும். குழந்தையே, என்னை நேசிப்பவர்கள் அவரவர் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு மற்றவர்களையும் மிகவும் அன்போடும் நேசித்து கொண்டும் மற்ற உயிரினங்களையும் நேசிக்கவர்களை தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். என் அன்பு குழந்தையே, நான் அனைத்து உயிர்களையும் சமமாகத்தான் கருதுகிறேன். இவரை விட இவர் நல்லவர், இவரை விட இவர் இன்னாதவர் என்று யாரையும் நான் ஒரு பொழுதும் பாரபட்சமாக கருதுவதே இல்லை என் குழந்தையே. ஆனால் என்னை அன்போடு வணங்குபவர்கள் என்ன போல் இருக்கிறார்கள். நானும் அவர்களுடன் வாழ்கிறேன். நீயும் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பான குழந்தைதான். அதனால்தான் நானே உன்னை தேடி வந்து இன்று உன்னிடம் பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். உன் அம்மனை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்ற பாவனையை மனதில் நிறுத்தி என்னுடைய சொற்களை நம்பிக்கையோடு உன் ஆர்வத்தை என் மீது திருப்பு. என்னையே லட்சியமாக எடுத்துக்கொள். உனக்கு நிச்சயமாக சுபம் விளையும். என் அன்பான குழந்தையே, உன்னால் சாதிக்க முடியாத செயல்கள் என்று எதுவும் இருப்பதாக ஒரு பொழுதும் நீ நினைத்து கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் தளராத இதயம் உள்ளவர்களுக்கு இந்த உலகில் முடியாததென்று எதுவுமே இருக்க போவதில்லை. குழந்தையே, எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எதற்கும் தயாராக இருக்க கற்றுக்கொள்.
ஏனென்றால் ஒரு நாள் உனக்கான நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி நிச்சயமாக வரும். என் அன்பு குழந்தையே, இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுவே உலக நியதியுமே கூட. உன்னுடைய வேண்டுதல் என் செவிகளில் கேட்டப்பட்டுவிட்டது. அது நிச்சயமாக நிறைவேறியே தீரும். உடனே நிறைவேறும் நிறைவேறும் என்று எப்பொழுது நிறைவேறும், இன்னும் எத்தனை காலம்தான் நான் காத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவசரப்பட்டு விடாதே குழந்தையே. விதைத்த உடனேயே அறுவடைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்பது எப்படி முடியாதோ அப்படித்தான் நீ வேண்டியது உடனடியே பலிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதும். உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டது. அதற்கான வழிகள் உருவாகி கொண்டே இருக்கிறது. அது ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் நீ வேண்டிய உடனேயே தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கடின உழைப்பின் மூலமாக நீ உன்னுடைய வாழ்க்கையின் உயர்நிலையை அடைவாய். உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. உனக்கு உதவி தேவைப்படும் பொழுது அம்மா என்று கூப்பிட்டு விடு. நான் எங்கிருந்தாலும் உனக்காக ஓடோடி வந்து விடுவேன். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். இப்பொழுது உன்னுடைய மனதில் நான் கூறிய இத்தனை நன்மைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டதல்லவா குழந்தையே? எல்லாம் முடிந்தது போல் இருக்கிறதே, இதற்கு மேல் உனக்கு கிடைக்குமா? நீ நினைத்தது நடக்குமா? இவையெல்லாம் சாத்தியம்தானா என்றெல்லாம் சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய் குழந்தையே. பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய பயத்தை போக்கவும் நம்பிக்கை அளிக்கவும் தான் இன்று ஒரு சத்திய சுபவாக்கோடு உன்னை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக உனக்கு புரிய வைக்கத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். எனது இந்த சத்திய வாக்கினை நீ முழுமையாக கேட்டு முடிக்கும் நொடி நீ நினைத்தது எல்லாம் சாத்தியமாகும் கண்மணி. கேட்பாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையிலிருந்து வருபவைதான். சில உனக்கு சந்தோஷமான சூழலும் சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டே கஷ்டமான சூழலும் இருக்கும். குழந்தையே, சில வலிகளையும் ரணங்களையும் கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் செல்லமே. எப்படியும் வாழ்ந்துவிடலாம், எப்படியாவது வாழ்ந்துவிடலாம் என்று நினைத்து நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இந்த வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டிருந்தால் சிறிது கரடு முரடான பாதைகளை கடந்துதானே ஆக வேண்டும். குழந்தையே, இந்த வாழ்க்கை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையா? ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன்னுடைய மனம் விரும்பும் வாழ்க்கையாய் வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் பொழுதே இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். குழந்தையே, இப்பொழுது அந்த கடினமான சூழ்நிலைகளை தான் நீ எதிர்கொண்டும் இருக்கின்றாய். அனைத்தையும் நடத்தி வைப்பவள் நான் தானே. என்னுடைய பாதையில் என் கைகளை பிடித்து கொண்டுதான் நீ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்தே போய்விட்டதாக நீ நினைத்து கொண்டும் இருக்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ இப்பொழுது வென்று வந்திருக்கிறாய் என்பதை திரும்பி பார்த்திருக்கிறாயா? குழந்தையே, இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேள். நீ வெற்றி கொண்ட என் பிள்ளை என்பதை உணர்ந்து கொள்ளுவாய். நீ எதிரியான பொருளாக இருந்தால் பிறகு கருவாய் சிறிதாய் உதிரானாய். உன்னை உருவமாக திரிக்க நான் உன்னை கருவாய் உள்ள பொழுதே 1000 எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறாய். இந்த உலகத்தை உன்னுடைய கண்களால் பார்க்கவும் நானே உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்தே விட்டாய். குழந்தையே, எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் நான் உன்னை சோதித்தேன். அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய். இப்பொழுதோ எல்லாம் தெரிந்து விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவமும் அடைந்திருக்கின்றாய். இப்பொழுதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியும். குழந்தையே, நீ பக்குவம் அடைவதற்கு முன்பே போராடி ஜெயிக்கும் குணம் கொண்ட என்னுடைய பிள்ளை. இப்பொழுதுள்ள எல்லா எதிரான சூழ்நிலைகளையும் சமாளிப்பாய். நீதான் வெற்றியும் அடைவாய். எல்லாவற்றையும் ஜெயித்து மகுடமும் சூட்டுவாய். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நீ நினைத்தது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் அன்னை நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதும் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக, உனது நிழலாக உன் அன்னை நான் வருவேன். சீரும் சிறப்புமாக செல்வ வளம் பெற்று உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு. Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இந்த சுப வேளையில் சுப தினத்தில் நான் ஒருக்கு புனிதமான வாக்கினை தரவே உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த நல்ல நாளில் நான் உனக்கு தரும் சத்திய பிரமாணம் இது. குழந்தையே, எனது வாக்குகளையும் எனது சத்தியத்தையும் நான் ஒரு பொழுதும் மீறுவதில்லை. முழு நம்பிக்கையோடு கேள் என் தங்கமே, எல்லாம் நடக்கும், நன்றாகவே நடக்கும்.
உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்துள்ளது. அதை உன்னிலிருந்து வெளியே கொண்டு வா. குழந்தையே, கடவுளின் கரம் உன் கண்களுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து கொண்டுதான் இருக்கிறது. தைரியத்தை வரவழைத்துக்கொள். குழந்தையே, வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றி உனக்காக நீ செல்லும் வழியில் காத்து கொண்டிருக்கிறது. என்னால் முடியவில்லை என்கிறாயா? உன்னுடைய மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் தான் செய்கின்றேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்பொழுதும் தான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்துக்கொள். நல்லதோ கெட்டதோ என் அம்மா செய்கிறார், என் அம்மா பார்த்து கொள்வார் என்று இரு. குழந்தையே, பாரத்தை முழுமையாக என் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்கி கொண்டிருக்காமல் போய்கொண்டே இரு செல்லமே. என் பிள்ளைகளை கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டே நான் உனக்கு சில வாக்குறுதிகளையும் தந்திருக்கின்றேன். யார் என்னுடைய திருவடிகளை முழுமையாக சரணடைகிறார்களோ அவர்களுடைய அத்தனை எண்ணங்களையும் நான் ஈடேற்றுவேன். என்னை எந்த ரூபத்தில் பக்தர்கள் பார்க்க விரும்புகிறார்களோ அதே ரூபத்திலேயே அவர்களுக்கு நான் நிச்சயமாக காட்சியளிப்பேன். யார் என்னை முழுமையாக அடைக்கலமாக அடைகிறார்களோ அவர்களின் பாரத்தை நானே முழுமையாக சுமக்கிறேன். யார் தன்னுடைய உடல், மனம், தனம், சேவைகள் என அனைத்தையும் என்னிடமே அர்ப்பணித்துவிட்டு என்னையே முழுமையாக தியானம் செய்கிறார்களோ, யார் தனது துன்பங்களை என்னிடம் ஒப்படைத்து விடுகிறார்களோ, யார் என்னுடைய நாமத்தை தினமும் சொல்லுகிறார்களோ அவர்கள் வேத பாவங்களில் இருந்து விடுபட்டு நிச்சயமாக என்னையே அடைகிறார்கள். அவர்கள் வேறு நான் வேறு என்று இல்லாமல் அவர்களை நான் நிச்சயமாக உயர்த்துவேன். எப்பொழுதும் கலங்கி கொண்டிருக்காதே. நீ என்னை நோக்கினால் நானும் உன்னை நோக்குகிறேன். என்னை நம்பியவர்களின் பாவங்கள் நிச்சயமாக நீங்கிவிடும். இவையெல்லாம் இன்று நான் உனக்கு கொடுத்த புனிதமான வாக்குகளாகும். என் வாக்குகளை நான் ஒரு பொழுதும் மீறியதே கிடையாது. என் தங்கமே, நான் கூறிய வாக்குகள் அனைத்தையும் பலிக்கச் செய்வது எனது தலையாய கடமை. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை நினைத்து நினைத்து வாழ்க்கையில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே. குழந்தையே, இங்கு நிலையானதென்று எதுவுமே கிடையாது. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. குழந்தையே, விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. இந்நேரம் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவை நான் தான் எடுக்கின்றேன். உன்னை நிச்சயமாக செம்மைப்படுத்தி உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே.
உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Amman அருளால் நீ வேண்டியது விரும்பியது அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதற்கும் கலங்காதே. Om sakthi சக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையாக போராட்டமாக இருக்கிறது. எல்லை இல்லாத துன்பங்களை அனுபவித்து விட்டேன். எல்லாவற்றையும் இழந்தும் விட்டேன். இனியும் என்னால் முடியாது அம்மா. இப்பொழுது என்னிடம் இருப்பது என் உயிர் மட்டும்தான். அதையும் நீங்களே எடுத்து கொள்ளுங்கள் என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டம், மனவேதனை என்ன என்பது எனக்கு புரியாமல் இல்லை. என் தங்கமே, உன்னுடைய மனக்குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் விடை தரும்படியான ஒரு நிகழ்வினை கூறுகிறேன். கவனமாக கேள். இதில் இருக்கும் உண்மையை நீ புரிந்து கொண்டால் இனி நீ அழுது புலம்ப மாட்டாய். கேட்கிறாயா என் தங்கமே? ஒரு ஏழை ஒருவன் ஜென் துறவியை பார்க்கச் சென்றான். அவரை பார்த்து, குருவே, நான் பெரும் ஏழை. என்னிடம் என் உயிரை தவிர வேறு எந்த சொத்துக்களும் இல்லை. நான் ஒரு நல்ல வசதியுடன் வாழ வழி சொல்லுங்கள் என்று கேட்டான். அதற்கு குரு அவனிடம், நான் 5000 ரூபாய் தருகின்றேன், உன் கைகளை என்னிடம் வெட்டி கொடு என்று சொன்னார். அவன், என்னால் 5000 ரூபாய்க்காக என் கைகளை இழக்க முடியாது என்று கூறினான். சரி, நான் உனக்கு 15,000 ரூபாய் தருகிறேன், உன்னுடைய கால்களை கொடு என்றார். அதற்கும் அவன் ஒப்புக்கொள்ளவில்லை. வேண்டுமென்றால் 50,000 ரூபாய் தருகிறேன், உன்னுடைய கண்களையாவது கொடு என்று கேட்டார். அதற்கும் அவன் முடியாது என்றான். சரி, உனக்கு 20 லட்சம் வேண்டுமென்றாலும் தருகிறேன், உன் உயிரை கொடு என்றார். அதற்கு அந்த ஏழை மனிதன், என்னால் நிச்சயம் நீங்கள் சொல்வதை செய்ய முடியாது என்று கூறிவிட்டான். அதை கேட்ட அந்த குரு அவனிடம், உன்னிடம் உன் உயிரை தவிர வேறு எந்த சொத்தும் இல்லை என்றாயே, இப்பொழுது எவ்வளவு பெரிய தொகையை கொடுத்தாலும் உயிரை கொடுக்க மறுக்கிறாய். இப்படி இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்தாலும் கொடுக்க விரும்பாத விலை மதிப்பற்ற உயிரை கொண்டுள்ள நீ எவ்வாறு ஏழையாக முடியும்? ஆகவே நீ உழைத்து வாழ்க்கையில் முன்னேறு என்று கூறினார். விலை மதிப்பில்லாத தன் நம்பிக்கை ஒன்று போதும், வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். புரிந்து கொண்டாயா கண்மணி? இந்த நிகழ்வில் மறைந்திருக்கும் சூட்சமங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயம் இனி நீ அழமாட்டாய். என் தங்கமே, உனக்கு கிடைத்திருக்கும் இந்த அழகான வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்காமல் உன்னை விடவும் கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்பதை என்றாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா?
விலை மதிப்பில்லாத சொத்து உனக்கு கிடைத்திருக்கிறது. ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. எல்லாவற்றையும் கடந்து வா. நாளைய உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய உனது எண்ணங்களும் செயல்களும் தான். எனவே நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நன்மையை மட்டுமே செய்து கொண்டு வா. உன்னுடைய வாழ்க்கை சர்வ யோகங்களும் சகல யோகங்களும் பெற்று சந்தோஷமாக மாறும். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். Om sakthi பராசக்தி, Om sakthi பராசக்தி.